சின்ன வயசுல கமரக்கட் சாப்பிட்ட ஞாபகம் இருக்கா? கமரக்கட்னாலே ஒன்னோட ஒன்று ஒட்டாம கொஞ்சம் ஹார்டா இருக்கும். அதே மாதிரி கமர்கட் வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன்ல கொஞ்சமா தண்ணி கொதிக்க வச்சு ஒரு கப் வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். அதே பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முக்கால் கப் துருவின தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் முத்தின தேங்காவாக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்பதான் கமர்கட் கெட்டியாக வரும். தேங்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுறப்ப வடிகட்டி வச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன், நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து கைவிடாமல் கலந்துட்டே இருக்கலாம். தேங்காவும் வெல்லமும் நல்லா பைண்ட் ஆகி திக்கான கன்சிஸ்டன்சியில் பேனில் ஒட்டாமல் உருண்டு வரும். வெல்லம் இந்த மாதிரி பொங்கி சுருண்டு வர்றப்ப பேன் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கையில் ஆயில் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணி சூடு ஆறுறதுக்கு முன்னாடி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்தால் கமர்கட் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.